விவசாயிகள் போராட்டம் காரணமாக டெல்லி எல்லைகளில் ஒரு பதற்றமான சூழல் என்பது காணப்படுகிறது. முற்றுகை போராட்டத்திற்காக விவசாயிகள் பேரணியாக கிளம்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். சம்பு எல்லை வழியாக டெல்லி நோக்கி சென்ற விவசாயிகளை தற்போது போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேச மாநிலங்களிலிருந்து விவசாயிகள் குவிவதன் காரணமாக டெல்லி எல்லைகளில் பதற்றமான ஒரு சூழல் காணப்படுகிறது. சர்வதேச எல்லையை போல் பஞ்சாப், ஹரியானா எல்லையில் துணை ராணுவ படைகளை குவித்துள்ளதற்கும் விவசாயிகள் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். முற்றுகை போராட்டத்திற்காக இருசக்கர வாகனங்களில் டெல்லி நோக்கி சென்ற விவசாயிகள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சம்பு எல்லை வழியாக டெல்லி நோக்கி சென்ற விவசாயிகளை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேச மாநிலங்களிலிருந்து விவசாயிகள் தொடர்ந்து குவிந்து வருவதன் காரணமாக டெல்லி எல்லைகளில் பதட்டமான ஒரு சூழ்நிலை என்பது காணப்படுகிறது. சர்வதேச எல்லையைப் போல தற்போது பஞ்சாப், ஹரியானா எல்லையிலும் துணை ராணுவ படைகளை குவித்துள்ளதற்கு விவசாயிகள் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். டெல்லியை நோக்கி பல்வேறு மாநிலங்களிலிருந்து அணி அணியாக விவசாயிகள் புறப்பட்டிருக்கிறார்கள். முற்றுகை போராட்டத்திற்காக இருசக்கர வாகனங்களில் டெல்லி நோக்கி சென்ற விவசாயிகள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சம்பு எல்லை வழியாக டெல்லி நோக்கி சென்ற விவசாயிகளை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இதற்கு கண்டனங்களும் எழுந்திருக்கின்றன. பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேச மாநிலங்களில் இருந்து தொடர்ந்து விவசாயிகள் குவிந்து வருவதன் காரணமாக டெல்லி எல்லைகளில் பதற்றமான ஒரு சூழ்நிலை என்பது காணப்படுகிறது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், தற்போது விவசாயிகள் தொடர்ந்து அங்கு முற்றுகையிட்டு வருவதன் காரணமாக அவர்களை கைது செய்யும் அந்த நடவடிக்கை என்பதும் தொடங்கப்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனங்கள்ல வந்த எவ்வளவு விவசாயிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க?
கண்டிப்பாக, அதாவது நேற்றைய தினம் மத்திய அமைச்சர்கள் விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் நடத்திய அந்த பேச்சுவார்த்தை சுமார் 6.5 மணி நேரம் நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில எந்த ஒரு உடன்படிக்கையும் ஏற்படவில்லை. விவசாயிகளை பொறுத்தவரையில் எங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் நாங்கள் திட்டமிட்டபடி நாளைய தினம், அதாவது இன்றைய தினம் பேரணியை நாங்கள் தலைநகர் டெல்லியை நோக்கி நடத்துவோம் என்று திட்டவட்டமாக அவர்கள் தெரிவித்து விட்டார்கள். ஆனால் மத்திய அமைச்சர்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும், வேண்டுமென்றால் ஒரு குழு அமைத்து பேச்சுவார்த்தைகள் தொடரலாம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் மத்திய அமைச்சர்களுடைய இந்த ஆலோசனையை விவசாய சங்க பிரதிநிதிகள் ஏற்கவில்லை. இதன் காரணமாக இந்த பேச்சுவார்த்தையில் முட்டுக்கட்டை ஏற்பட்டது. எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படாததன் காரணமாக இன்றைக்கு காலை 10 மணி வரை மத்திய அரசுக்கு கெடு விதிக்கப்பட்டிருந்தது. மத்திய அரசு இதுவரை எந்த ஒரு உறுதிமொழி அளிக்காத ஒரு சூழ்நிலையில் விவசாயிகள் தங்களது பேரணியை திட்டமிட்டபடி தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக பஞ்சாபினுடைய உள்பகுதியிலிருந்து விவசாயிகள் ஏராளமானவர்கள் இருசக்கர வாகனங்கள் மட்டுமல்லாமல் டிராக்டர்களில் வர தலைநகர் டெல்லி நோக்கி வர தொடங்கி இருக்கிறார்கள். அவர்கள் வர திட்டமிட்டிருக்கிற அந்த பகுதி என்பது அம்பாலாவிலிருந்து சங்குபார் என்று ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதி வழியாகத்தான் தலைநகர் டெல்லிக்கு வர வேண்டும். அது ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. தலைநகர் டெல்லியிலிருந்து பஞ்சாப் மாநிலத்தை ஒரு இணைக்கும் ஒரு ஹைவே பகுதியாக இருக்கிறது. அந்த இடத்தில் தான் மிக முக்கியமான அந்த போராட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. சுமார் 70,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் அந்த சங்கு பார்டரிலிருந்து சுமார் 2-3 கிலோமீட்டருக்கு அந்த பகுதியில் 70,000க்கும் மேற்பட்டவர்கள் குவிந்திருக்கிறார்கள். டிராக்டர்களில் தயாராக இருக்கிறார்கள். தலைநகர் டெல்லியை நோக்கி பேரணியை நடத்துவதற்கு இவர்கள் 2-3 நாட்களுக்கு முன்பதாகவே அங்கு வந்து ஒரு குருதுவாராவில் பெரிய ஒரு குருதுவாரா இருக்கிறது, அங்கு வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்போது வேண்டுமென்றாலும் அவர்கள் அந்த பேரணியை நகர்த்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நேற்றைய தினம் அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததன் காரணமாக இன்றைக்கு காலையிலேயே பல பகுதிகளிலிருந்து, குறிப்பாக பஞ்சாபினுடைய உள்பகுதி, அதே போன்று ஹரியானா, ராஜஸ்தான் உள்ளிட்ட பல பகுதிகளிலிருந்து விவசாயிகள் தங்களது டிராக்டர்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களில் வர தொடங்கியிருக்கிறார்கள். இவர்கள் ஏராளமானவர்கள் வருவார்கள் என்று ஏற்கனவே போலீசாருக்கு தகவல் கிடைத்ததன் காரணமாக ஆங்காங்கே போலீசார் ஏராளமானவர்கள் குவிக்கப்பட்டிருந்தார்கள். தடையும் மீறி வருபவர்களை அவர்கள் கைது செய்யும் நடவடிக்கைகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. டிராக்டர்கள் தடுத்து நிறுத்தப்படுகின்றன. இருசக்கர வாகனங்களில் வருகின்ற அந்த விவசாயிகள் தடுத்து நிறுத்தி கைது செய்யும் பணியில் போலீசார் வந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஹரியானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களிலிருந்துதான் ஏராளமான விவசாயிகள் தலைநகர் டெல்லியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்தவரையில் அங்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அந்த பகுதியிலிருந்து ஏராளமான விவசாயிகள் தலைநகர் டெல்லி நோக்கி வர தயக்கம் காட்டுகிறார்கள். ஏனென்றால் அங்கு ஆட்சி என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விவசாயிகள் மிரட்டப்படுகிறார்கள் என்ற ஒரு தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தை தவிர மற்ற மாநிலங்களான ஹரியானா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து ஏராளமான விவசாயிகள் டெல்லி நோக்கி பேரணியாக வருவதற்கு தயாராகி இருக்கிறார்கள். ஆங்காங்கே பேரணியாக வரும் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தலைநகர் டெல்லியை பொறுத்தவரையில் அதன் எல்லை பகுதிகளாக இருக்கின்ற சிங்கு பார்டர், அதே போன்று டிக்கிரி, காசிப்பூர் போன்ற பகுதிகள் என்பது ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையே நீடித்துக் கொண்டிருக்கிறது. அந்தந்த ஹரியானா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து பொதுவாக பொதுமக்கள் வாகனங்களில் வந்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கிலோமீட்டர் அளவிற்கு அந்த போக்குவரத்து என்பது நெரிசல் ஏற்பட்டு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது நாம் நேரடியாக பார்க்க முடிகிறது. விவசாயிகளை பொறுத்தவரையில் கண்டிப்பாக அந்த பேச்சுவார்த்தை என்பது தோல்வி அடைந்ததன் காரணமாக விவசாயிகள் ஏராளமானவர்கள் தலைநகர் டெல்லியை நோக்கி வர தொடங்கி இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் டெல்லியை நோக்கி வர தொடங்கி விடுவார்கள். இதன் காரணமாக ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை ஏற்றுக் கொண்டிருக்கிறது.
ராமகிருஷ்ணன், ஏற்கனவே விவசாயிகளோட கோரிக்கையை நிறைவேற்ற காலம் தாழ்த்தப்பட்டு வருகிறது. நேற்றைய பேச்சுவார்த்தையும் கூட தோல்வியில முடிந்திருக்கிறது. இவையெல்லாம் விவசாயிகள் நலன்ல ஒன்றிய அரசுக்கு அக்கறை இல்லை என்பதையே காட்டுகிறதா? அடுத்த கட்டமா விவசாயிகள் என்ன செய்ய போறாங்க?
அதாவது கண்டிப்பாக விவசாயிகளை பொறுத்தவரையில் கடந்த 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி போராட்டத்தில் நடத்தினார்கள். அந்த போராட்டம் என்பது மத்திய அரசால் அந்த வருடம் 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கொண்டு வரப்பட்டு 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்துதான் அந்த போராட்டம் என்பது துவங்கப்பட்டது. குறிப்பாக அந்த 3 சட்டங்களும் விவசாயிகளுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட கருப்பு சட்டங்கள் என்று விவசாயிகள் டெல்லி சலோ என்ற ஒரு ஒற்றை முழக்கத்துடன் அந்த போராட்டத்தை தொடங்கினார்கள். டெல்லியினுடைய எல்லை பகுதிகளான சிங்கு, அதே போன்று டிகிரி, காசிபூர் ஆகிய பகுதிகளில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் ஒன்று திரண்டு சுமார் ஒரு வருடத்திற்கு மேலாக நவம்பர் மாதம் துவங்கிய அந்த போராட்டம் என்பது 2022ஆம் ஆண்டு மாதம் போராட்டம் என்பது விலக்கிக் கொள்ளப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி அந்த 3 வேளாண் சட்டங்களையும் திரும்பப் பெறுவதாக குருநானக் ஜெயந்தி தினம் அன்று அவர் அறிவிப்பு வெளியிட்டார். அதைத் தொடர்ந்துதான் விவசாயிகள் தங்களது போராட்டத்தை கைவிட்டார்கள். போராட்டத்தை கைவிடும் போது விவசாயிகள் தங்களது கோரிக்கைகளை மத்திய அரசு ஏற்க வேண்டும். குறிப்பாக விவசாய விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். அது தொடர்பாக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும். இது மட்டுமல்லாமல் 45,000 வழக்குகள் விவசாயிகள் மீது போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த விவசாயிகள் போராட்டம், இது போன்று பல்வேறு மாநிலங்களில் விவசாயிகள் நடத்திய போராட்டங்களின் போது விவசாயிகள் மீது சுமார் 45,000க்கும் மேற்பட்ட வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்குகள் என்பது திரும்ப பெற வேண்டும். அதே போன்று 60 வயதுக்கும் மேற்பட்ட விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபடுகின்ற அந்த தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை விவசாயிகள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அந்த 12 அம்ச கோரிக்கைகளும் மத்திய அரசு ஏற்க வேண்டும், இந்த கோரிக்கையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று கோரிதான் இந்த போராட்டத்தை நடத்தப்போவதாக விவசாயிகள் அறிவித்திருந்தார்கள். ஆனால் ஒன்றிய அரசை பொறுத்தவரையில் அந்த 2020ஆம் ஆண்டு கொடுத்த அந்த வாக்குறுதி என்பது நிறைவேற்றாமல் இதுவரையும் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. மத்திய அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று அணுகினார்கள். ஆனால் மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இல்லை. அவர்களது கோரிக்கையும் ஏற்பதற்கு தயாராக இல்லாத ஒரு சூழ்நிலை தான் கடந்த 8ஆம் தேதி அன்று நாடாளுமன்றம் நோக்கி பேரணி நடத்தினார்கள். அவர்கள் ஆங்காங்கே தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். அதைத் தொடர்ந்துதான் அந்த பேச்சுவார்த்தை என்பது நேற்றைய தினம் நடைபெற்றது. சுமார் 6.5 மணி நேரம் நடைபெற்றது பேச்சுவார்த்தை. ஆனால் அந்த பேச்சுவார்த்தையை பொறுத்தவரையில் மத்திய அரசு உடனடியாக இந்த விவசாயிகளுடைய அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதாக இல்லை. அவர்களுக்கு எந்த ஒரு உறுதிமொழியும் அளிக்கவில்லை. மாறாக விவசாயத்துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா பேசும்போது என்ன கூறியிருக்கிறார், அந்த 45,000 வழக்குகளை பொறுத்தவரையில் அது நீதிமன்றங்களில் இருக்கிறது, எனவே அதை உடனடியாக எங்களால் திரும்ப பெற முடியாது. இன்சூரன்ஸ் திட்டம் தொடர்பாக ஒரு குழு அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தலாம். இது மட்டும் இல்லாமல் அந்த குறைந்தபட்ச விவசாய விளை பொருட்களுக்கு வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலை தொடர்பாக நான் இப்போதான் அமைச்சராக இருக்கிறேன், எனவே இது குறித்து பல்வேறு ஆலோசனை நடத்தப்பட வேண்டும் இருக்கிறது. அதிகாரிகள் மற்றும் நிபுணர்களுடன் ஆலோசனை நடத்தி இது தொடர்பாக முடிவு எடுக்கிறேன் என்று நேற்றைய தினம் அந்த விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் பேசியிருக்கிறார். விவசாய சங்க பிரதிநிதிகளை பொறுத்தவரையில் நீங்கள் இப்போதான் அமைச்சராக இருக்கிறீர்கள், இதற்கு முன்னதாக இருந்த அமைச்சர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். காரசாரமான விவாதங்கள் என்பது நடைபெற்றிருக்கிறது. ஆனால் அமைச்சர்களை பொறுத்தவரையில் தங்களது நிலையிலிருந்து அது விலகுவதாக இல்லை. எனவே விவசாய சங்க பிரதிநிதிகளை பொறுத்தவரையில் சுமார் 11:15 மணிக்கு அந்த ஆலோசனை, அந்த அமைதி பேச்சுவார்த்தையிலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அந்த வெளிநடப்பு செய்ததற்கு காரணம் அமைச்சர்கள் இரண்டு பேருமே, பியூஷ் கோயலும் அர்ஜுன் முண்டாவும், நீங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தூண்டுதலின் பேரில் தான் இந்த போராட்டத்தை நீங்கள் நடத்த இருக்கிறீர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு கடுமையான ஒரு எதிர்ப்பை அந்த விவசாய சங்க பிரதிநிதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எந்த
தகவல்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.